Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு சின்ன தகவலோடு தான் வந்திருக்கேன். நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விக்கான பதில். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. என்ன அப்படின்னா, நிறைய புதுசாக கார்டனிங் ஆரம்பிக்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சந்தேகம், பயம் அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன அப்படின்னாக்கா, மாடி தோட்டம் வச்சா நிறைய செடியெல்லாம் வச்சோன்னா பாம்பு வருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம். அது ஒன்றாச்சா. இன்னொன்று என்ன அப்படின்னாக்க, மணமிக்க பூக்களை வச்சா பாம்பு வருமா அந்த ஸ்மெல்லுக்கு? நமக்கு வந்து சிக்ஸ்த்தில் ஒரு பாடம் இருக்குதுன்னு நினைக்கிறேன், சிக்ஸ்த்துலேயோ செவன்த்துலேயோ. பாம்புகளுக்கு அந்த மன கண்டுபிடிக்கிற அந்த ஒரு தன்மை கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம கிராமங்கள்லாம் சொல்லுவாங்க, பழி வாங்கிடும், நம்ம அதை கல்லை தூக்கி எறிஞ்சோன்னா அது வந்து அப்படி ஒரு கதையெல்லாம் கூட சொல்லுவாங்க. அது எல்லாமே வந்து மூட நம்பிக்கைங்க. பாம்புக்கு வந்து அந்த மாதிரியான சிந்திக்கக்கூடிய ஆற்றல், அது மாதிரி நுகரக்கூடியது, ஸ்மெல் கண்டுபிடிக்கிறதெல்லாம் கிடையாது. அது எப்படி வந்து தன்னை எதிரிகள்கிட்ட இருந்து பாதுகாத்துக்குது அப்படின்னாக்க, அது தரையோட தரையாக ஊர்ந்து போகும் பொழுது நம்ம நடந்தோன்னா அது ஒரு அந்த தெருவோடைய ஸ்டார்டிங்கில் நடந்தால் கூட, அது அதோட பாதியிலையோ எண்டுலேயோ போயிட்டு இருந்தால் கூட நம்மளுடைய அதிர்வு வந்து அதை உணர முடியும். ஸோ அதனால தான் அது ரொம்ப நெருங்கி அதனுடைய அதிர்வு இருக்கும் பொழுது டக்குன்னு திரும்பும் தாக்குற மாதிரி. ஏன்னா அது தன்னை பாதுகாத்துக்கணுங்கிறதுக்கான அதோட நோக்கமே தவிர மற்றவங்கள அது வந்து தாக்கணுங்கிற நோக்கம் அதுக்கு கிடையாது. எல்லா உயிரினங்களுமே வந்து தனக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா மட்டும்தான் நம்மளை அது தாக்கும். அது பேசாமல் போகிறப்ப நம்ம விட்டுட்டோம் அப்படின்னாக்கா அது அதை பாதுகாத்துட்டு நமக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு நினச்சிட்டு அது போயிடும். ஸோ இதுதான் வந்து பாம்பினுடைய ஒரு தன்மை. சரி, மாடி தோட்டத்தில் பூக்களுக்கு வராதுன்னு நான் சொல்லிட்டேன். சரி, அடர்த்தியாக செடிகள் வச்சோன்னா அந்த செடிகளை தேடி வருமா அப்படின்னா கண்டிப்பாக செடிகளை தேடி பாம்புகள் வர வாய்ப்பு கம்மி. ஆனால் எப்போல்லாம் பாம்பு மாடி தோட்டத்துக்கு வர வாய்ப்பு இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ எங்கள் ஏரியாவை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதிகமாக நடமாட்டம் கம்மி, நிறைய பாம்புகள் இருந்த இடத்துல தான் நாங்கள் இப்போ வீடு கட்டி வந்திருக்கோம். நான் முத முதல்ல 2012 இந்த வீட்டுக்கு வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளெல்லாம் கூட குட்டி குட்டி குஞ்சு பாம்புகள் வரும். ஏன்னா நாங்கள் ஒரு வீடு தான், அந்த சுற்றிலுமே எங்கேயுமே வந்து வீடுகளே கிடையாது. ஸோ வந்து சாயந்தரம் 5 மணி 5:30 ஆகிட்டு வாசலில் நாங்கள் சேர் போட்டு உட்காந்தா கூட ரொம்ப சாதாரணமாக எந்த ஒரு உணர்வுமே இல்லாமல், பய உணர்வே அதுக்கு இருக்காது. இது ஏன் இடம்டா, நான் நடந்து வரேன், நீங்கள் தாண்டா உட்காந்துருக்கீங்கிற மாதிரி அது ரொம்ப கால் பக்கத்துலலாம் அப்படியே போவாங்க. ஆரம்ப நாட்களில் ரொம்ப பயந்து வீட்டுக்குள்ளே ஏதாவது விஷப்பூச்சிகள் கூட வீட்டுக்குள்ளெல்லாம் வரும். அப்போல்லாம் நான் கட்டில் மேலே ஏறி நின்றுட்டு பிள்ளைங்களாம் குட்டி பிள்ளைங்களாம் இவங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுவேன் ஆரம்ப நாட்களில். அதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே நம்ம பழகிட்டோம். இப்போ வந்து எனக்கு அந்த மாதிரியான பயங்கள்லாம் விட்டு போச்சு. ஏன்னா இந்த வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட 12ல் வந்தோம், 12 15 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு கூட சொல்லலாம். இந்த வீட்டுக்கு வந்து 13 வருஷத்துக்கு மேலே தாண்டிடுச்சு.
அதனால் பயம் கொஞ்சம் விட்டு போச்சு. எல்லா விதமான பாம்புகளையும் பார்த்தாச்சு. சரி, இப்போ நம்ம பாயிண்ட்டுக்கு வரலாம். பாம்பு வந்து அதிகமாக நடமாட்டம் இருக்கக்கூடிய இடங்கள்ல வரும். அப்படி உங்கள் ஏரியாவில் பாம்பு நடமாட்டம் இருக்கும்போது இந்த தோட்டம் இருந்துச்சுன்னா அதுக்கும் வர வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போதும் அதை வரவிடாமல் வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, இப்போ ஏன் தோட்டத்தில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு சேஃப்டிக்காக தான், இது வரைக்கும் வரலை, இருந்தாலும் நம்ம வந்து வந்துடுமோ அப்படிங்கிற சேஃப்டிக்காக தான். இப்போ நேற்று கூட பார்த்தீங்க அப்படின்னாக்க நான் சொன்னேன், இந்த 3 வருஷம் கம்ப்ளீட்டாக எடுத்து இந்த பக்கம் வச்சுட்டு, அதே மாதிரி இந்த வருஷம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எடுத்து கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்த ஃபுல்லாக க்ளீன் பண்ணி அந்த மாதிரி நம்ம கூட்டுறோம். இது வந்து நம்ம ஒரு 7 நாளைக்கு ஒரு தடவையோ 10 நாள் ஒரு தடவையோ அட்லீஸ்ட் மந்த்லி ஒன்ஸாவது இந்த மாதிரி நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா அந்த இடத்த நம்ம புழங்கிக்கிட்டே இருக்கும்போது எந்த ஒரு பூச்சிகளும் போய் அந்த இடத்துல உட்கார்றதுக்கு வாய்ப்பு கம்மி. அது மட்டும் இல்லை, முடிஞ்ச அளவுக்கு குப்பைகளை நம்ம பார்க்கும்போது நம்ம டெய்லியுமே அதை கூட்டி எடுத்துடலாம். இல்லை ஒரு வாரத்தில் ஒரு நாளாவது மேலாட்டமாவது கூட்டி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி விடும்போது ஒவ்வொரு தொட்டியினுடைய பக்கத்துலேயும் போய் நம்ம தண்ணி விட்டுட்டே இருந்தோம், இல்லை பக்கத்தில் போய் அதை பராமரிக்கிறோம் அப்படிங்கிறப்ப இந்த மாதிரியான பூச்சிகள் வராது. இப்போ நம்ம பயன்படுத்தாமல் இருக்கிறோம் அப்படின்னா தான் ஒரு பூச்சி எதுவாக போய் இருக்கட்டுமே அதுக்குள்ளே போய் உட்காந்துருக்கவோ அந்த இடத்த வந்து அது சேஃபாக பயன்படுத்த. இப்போ வந்து நம்ம நல்லா அடர்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு செடிகளுக்குள்ளே போய் தான் ஒரு பறவை வந்து கூடி கட்டியிருக்கு. நம்ம அங்கே போக மாட்டோம், நமக்கு அது எட்டவும் எட்டாது. ஸோ அது சேஃபுன்னு தோணி இருக்குது, அதனால் கூடு கட்டியிருக்கு. அதே மாதிரி தான் சின்ன சின்ன பூச்சிகள் வந்து ஒரு இடத்துல தொடர்ந்து உட்காருது, சட்டையெல்லாம் கழட்டி போட்டிருக்கு அப்படின்னா ஒரு பாம்பினுடைய சட்டையை கழட்டணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு மாத காலமாவது அந்த இடத்துல அது தொடர்ந்து தங்கியிருக்கும். ஒரே டைமுக்கு வந்துட்டு வந்துட்டு போனால் மட்டும்தான் அதுக்கு சேஃபுன்னு தோணினா மட்டும்தான் 1 மந்த்துக்கு அப்புறமா தாங்க அந்த இடத்துல அது வந்து சட்டையை கழட்டும். அது மட்டும் இல்லை, சட்டையை கழட்டி போடுது அப்படின்னா சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்மக்கிட்ட கேட்டாங்க, அதுக்காக தான் இந்த விரிவான விளக்கம். இப்போ சட்டையும் வந்து ஒரே நாளில் நம்ம கழட்டுற மாதிரி டபார்னு கழட்டி போட்டோமானா கண்டிப்பாக கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏதாவது ஒரு இடத்துல தன்னுடைய அந்த சட்டையை மாட்டிட்டு அதிலிருந்து எடுத்து பிச்சு பிச்சு எடுக்கும். அது கஷ்டப்பட்டு அந்த வேலையை செய்யும். ஸோ தொடர்ந்து அந்த இடத்துல அது இருந்தால் மட்டும்தான் அதுவும் சாத்தியம். அப்போ இந்த அளவுக்கு நம்ம அப்போ அந்த தோட்டத்தை பயன்படுத்தாமல் இருப்போமா அப்படின்னா இருக்க மாட்டோம்ல. நம்ம டெய்லி வாரத்தில் ஒரு நாள் பெஸ்டிசைடு கொடுப்போம், அதை நல்லா கிளறி விடுவோம், ஃபெர்டிலைசர் கொடுப்போம். அப்படிங்கிறப்ப எப்படிங்க எந்த தொட்டி பக்கத்துலேயுமே நம்ம போகாமல் இருக்க வாய்ப்பே கிடையாது. எந்த தொட்டிக்கிட்ட போகாமல் மாதக்கணக்கில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா தான் எந்த ஒரு பூச்சினாலும் நமக்கு வர வாய்ப்பு இருக்குது. எங்கள் வீட்டில் என்னுடைய அனுபவத்தை கூட உங்களுக்கு சொல்கிறேனே, அப்போ உங்களுக்கு கிளியர் ஆகிடும். நான் வந்து ஒரு இப்போ நம்ம வீட்டில் அந்த செடியே இல்லை, கற்பூரவள்ளி இருக்கு இல்லையா, ஒரு குச்சி தான் கொண்டு வந்து வச்சேங்க 20 லிட்டர் வாட்டர் கேனில். இப்படி கொத கொத கொதன்னு ஃபுல்லாக வளர்ந்துருச்சு. உள்ளுக்குள்ளே என்னால் வந்து கையை விடவும் முடியாது, கிளறவும் முடியாது. ஏதோ ஒரு பறவை, அழகான பறவை, இவ தான் என்கிட்ட கூடு கட்டியிருக்க மாதிரி எனக்கு தெரியுது. சுற்றி சுற்றி வரா. உள்ள கையையும் விட முடியாது, உரமும் போட முடியாது, தண்ணியும் ஊற்ற முடியாது. அது பேசாமல் வளர்ந்து காடாக இருந்து சுற்றிலும் மட்டும் ட்ரிம் பண்ணி ட்ரிம் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் என்னுடைய மாமியார் வந்திருந்த டைமில் தான் நான் வந்து ரொம்ப தைரியமாக ஆள் பக்கத்தில் இருக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதை பிடுங்கி போட்டுடலாம், 2 வருஷமாக ஒரே தொட்டியில் இருக்குது, அதுக்கப்புறம் வேறு இதில் கூட வச்சு வளர்த்துக்கலான்னு சொல்லிட்டு பிடுங்கினேங்க. பிடுங்கும்போது தான் உள்ள கையை வச்சு மண்ணை தோண்டி எடுக்கும்போது உள்ளே ஒரு மாதிரி கருப்பாக இவ்வளோ தண்டிக்கு இருந்தது. நான் கூட வீடியோ போட்டிருந்தேன். என்னமோ ஒரு மாதிரி நொல நொலன்னு, அது வந்து ஒரு உயிரினே சொல்ல முடியாது. மண்ணுக்குள்ளே மண்ணோட மண்ணாக மண்ணு கலரில், ஆனால் அசையுது அந்த மண். கையை வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வேனு கத்திட்டு ஓடிட்டு அப்புறம் பார்த்தா அது தேரை சொல்லுவாங்கல்ல தவளை, அது உள்ளேயே 2 வருஷமாக இருந்திருக்கு. அப்போ நம்ம பயன்படுத்தாத போது தான் வந்து எந்த ஒரு உயிரியும் தைரியமாக அது உள்ளே இருக்கும். டெய்லி நம்ம தொட்டியை வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் சொல்லுங்கள், மாதத்தில் ஒரு நாள் சொல்லுங்கள், நம்ம ஏதோ ஒன்று அதில் பண்ணணும் அப்படின்னா இங்கே பாருங்களேன், இப்படி நின்று பார்த்தோன்னா எல்லா இடங்களும் என் கண்ணுக்கு தெரியும். இப்போதைக்கு எனக்கு பயம் வர மாதிரி இருக்கிற இடம் வந்து இந்த கீரை தான். மழை பெஞ்சதுனால கொத்துன்னு ரொம்ப வளர்ந்துட்டாங்க. ஸோ இதை உடனடியாக நம்ம அப்புறப்படுத்தணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ரொம்ப கொத்துன்னு அந்த கண்ணுக்கே அந்த இடம் தெரியாத மாதிரி இருந்ததுன்னா உடனடியாக அதில் வந்து நான் வேலை பார்க்க ஆரம்பிச்சிடுவேன். இப்போ நம்ம தோட்டத்தில் இதுதான் அப்படி இருக்குது. இதை என்ன பண்ணுவேன், ஓரளவுக்கு சமைக்க முடியுதான்னு பார்ப்பேன். சமைக்க முடியலைன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே பிடுங்கி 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 தூர போட்டுருவேன். ஒரு அளவு தானே நம்ம பயன்படுத்த முடியும். அளவுக்கு மீறி வளர்ந்துட்டுன்னா நம்ம தேவைகளை விட அதிகமாக இருக்குது அப்படின்னா அதை பிடுங்கி போட்டுருவேங்க. இதை வந்து நம்ம இப்போ உரத்துக்காக ரெடி பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருந்தீங்கன்னா பாம்பு என்னங்க எந்த பூச்சியுமே வந்து தங்காது, சரிங்களா? சப்போஸ் நம்ம வீட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னாலும் நம்ம ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்கும் போது எங்கேயுமே தங்க முடியாது. எல்லா பக்கமும் நம்ம நடமாடிட்டே இருக்கோம். அது இருக்கும்போதுமே நம்ம போய் நடமாடிட்டே இருக்கோம். அது பேசாமல் வந்த வழியில் போயிடும், இருக்காது. அதுக்கு வந்து ஆள் நடமாட்டமே இல்லாமல் பயன்படுத்தாமல் ஒரே இடத்துல எதுவுமே பண்ணாமல் நம்ம ஒரு இடத்த வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த இடம் மட்டும்தான் அதுக்கு சேஃபாக தோணும், அதில் தான் இருக்கும். நானும் முடிஞ்ச அளவுக்கு எதையாவது நம்ம பயன்படுத்தாமல் வச்சுருக்கோமா இப்படி ரொம்ப கவனமாக இருப்பேன். எல்லா இடத்தையும் க்ளீன் பண்ண, இந்த சொல்கிறேன்ல, இப்போ இந்த லீவு 4 நாள் வந்ததுனால ஓரளவு க்ளீன் பண்ணேன். இப்போ மாடி மழை வந்தனால இந்த பக்கம் என்னால் க்ளீன் பண்ண முடியாமல் போயிடுச்சு. மழை நின்னா தான் பண்ண முடியும். இப்போ பயப்படுற மாதிரி எனக்கு இடம் வந்து இந்த பகுதி. ஏன்னா மழை பெஞ்சதுனால கீரை எப்படி வளர்ந்துருக்கு, கையை விட்டு பறிக்கவே பயமாக இருக்குது, அந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு. ஒரு அளவுக்கு சாப்பிட முடியல, ரொம்ப இதாக இருக்குன்னா பிடுங்கி தூர போட்டுருவேன், கம்போஸ்டில் போட்டுருவேன், வேறு வழி இல்லைல்ல. இல்லைன்னா அந்த இதுக்கு போட்டுடலாம், அது என்ன மல்ச்சிங் போட்டுடலாம். இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்முடைய தோட்டம் வச்சுருக்கிறது பெருசு இல்லை, ஒவ்வொன்றுலேயும் நம்முடைய கவனத்தை சிதறாமல் வச்சு ரொம்ப சேஃபாக இருக்கணும். ஸோ பிகினர்ஸ் வந்து ஐயையோ நமக்கு வந்து பூச்சி வந்துடுமோ பயமோ அப்படின்லாம் நம்ம நினைக்க வேணாம். என்னுடைய ஒரு அன்பு சகோதரி ஒருத்தங்க வீட்டில் கூட வந்துச்சுன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க, வீடியோவும் போட்டிருந்தாங்க. அது மரத்தில் சுற்றி இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதுக்கு காரணம் என்னென்னு நம்ம அந்த மரத்து மேலே கூட அதிகமாக பார்க்காம இருக்கும். மரம்னா நம்ம உள்ளுக்குள்ளே வச்சுக்கக்கூடிய குட்டி குட்டி மரங்கள். இப்போ 7 அடியில் வளர்ந்துருந்தாலும் கவனம் ஃபுல்லாக அதில் போய் உத்து பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். ஸோ அந்த மாதிரி அடர்த்தியான மரங்கள் இருந்தாலும் சரி, புதர் மாதிரி இருக்கக்கூடிய இந்த மாதிரி செடிகளாக இருந்தாலும் சரி, கவனம் வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இப்படி இருக்குது அப்படின்னா அட்லீஸ்ட் நம்மளால் கைவிட முடியலைன்னா ஒரு குச்சியை வச்சுனாலும் நம்ம அப்பப்போ அதை ஏதாவது பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாக்க நமக்கு இந்த மாதிரியான பூச்சிகள் வர்றதை ஒரு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 75% நம்மளை நம்ம பாதுகாக்கலாம். அதுக்கும் மேலே அப்படிங்கிறது வந்து கடவுளோட கையில் தான் இருக்குது. நம்மளோட சேஃப் அப்படிங்கிறத இந்த மாதிரியெல்லாம் நம்ம பண்ணிக்கலாம். நான் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கிறேன். அதை தான் என்னுடைய அனுபவத்தை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிட்டேன். ஏன்னா நிறைய சகோதரிகள் புதுசாக வாடி தோட்டம் வைக்கிறப்ப இந்த மாதிரி சில வீடியோக்களை பார்த்துட்டு பயந்து போய் அக்கா இப்படியாக்கா அப்படியாக்கான்னு பயந்து கேட்குறாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ கவலைப்படாமல் பயம் இல்லாமல் நான் சொன்ன அந்த சேஃப்டி டிப்ஸோடு நீங்கள் மாடித்தோட்டத்தை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்லபடியாக உங்களோட கார்டன் வர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சேஃபாக பண்ணுங்கள். ஓகேம்மா, ஹாப்பி கார்டனிங். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.